ரெண்டு பேர் பேசும்போதும் எதிர் எதிர் தரப்புல இருந்து அதிகமான முழக்கங்கள் வந்துச்சு. பல எம்பிக்களுக்கு தொண்டை கட்டிச்சுலாம் கூட சொன்னாங்க.
அவங்க உண்மையிலே பயந்துட்டாங்க. இவ்வளவு வீழ்ச்சி வரும்னு அவங்க நினைக்கல. இன்னும் பிஜேபி அடங்கலைன்றதை நான் அந்த விவாதத்திலே பார்த்தேன். அவங்களுடைய திமிர்த்தனம்.
அதான் எல்லாரும் கோஷம் போடும்போதே மணிப்பூர் மணிப்பூர் தான்.
மணிப்பூர் தான் நாங்கள் பேசுகிறோம்.
ஆ ஆ
கொடுமையை பாரு, மணிப்பூர் நடந்த சம்பவத்தை பாரு, பேச விடு, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுன்னு தானே சொல்கிறோம். பிரதமர் பேச்சவே கேட்க விடாத அளவுக்கு நாங்கள் கோஷம் போட்டோம். ஏன் அந்த நிலைமை? ஆனால் ராகுல் காந்தி ஸ்பீச் உண்மையிலேயே நானே அசந்தேன்.
எம்பி ஆனதுக்கு அப்புறம் சைக்கிள்ல போக ஆரம்பிச்சிட்டீங்க போல.
முதல்ல சைக்கிளிங் போவே யாரும் கண்டுக்கல. இப்போ எம்பி ஆன பிறகு சைக்கிளிங் போவே அது ஒரு ட்ரெண்டா மாறி இருக்குது.
tttv Dinakaran உங்க குரு, குரு சிஷ்யனுக்கான போட்டி இதுன்னெல்லாம் பேசப்பட்டது. tttv தினகரனுக்கே குருவாயிட்டீங்களா இப்ப?
இல்லை, குரு சிஷ்யன் பேசினதே தப்பு. ஃபர்ஸ்ட் தினகரன் என்கிட்ட தோக்குறாரு, அன்னை ஓ பன்னீர்செல்வம் ராம்நாதன் உழுவி தோக்குறாரு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து அந்த அம்மா கிட்ட தப்பு தப்பா பல செய்திகளை சொல்லி நிறைய பேரை பழி வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். இயற்கை ஒன்று இருக்கு பாருங்க.
இல்ல, ஆனா இப்ப இணைப்பை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அதிமுகல, அது எப்படி பாக்குறீங்க?
இணைஞ்சாலுமே எங்களுக்கு பாதிப்பு இல்லைன்ற தினகரன் டீமு, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி மூணு சேர்ந்தாலுமே நான் அறுபத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறேன். இப்போ ஒரு ஆறு பேர் போய் பார்த்தாங்க தனிப்பட்ட முறையில். அது இப்படி போய் பார்த்ததே கட்சிக்கு வீக்கு தானே.
இல்ல, பழனிசாமி வீக்கா இருக்காருன்னா அங்க பாஜக மேல வருது இல்ல, அதனையும் அதையும் நம்ம கவனிக்கணும்ல.
பழனிசாமி வீக்காக இருந்தாப்புல பிஜேபி வளர்ந்துராது. நான் நாட்டை திருத்த போகிறேன், நாட்டை வந்து பிஜேபி ஆட்சிக்கு கொண்டு வர போகிறேன்னு சொல்கிற அண்ணாமலை இப்படி பல கால் வச்சு நடந்தால் எப்படி கொண்டு வர முடியும்? ஸோ அவருடைய நிலைப்பாடு ஸ்டெடியாக இல்லைன்னு தான் அர்த்தம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு thanga tamilselvan அவர்கள். வணக்கம்
வணக்கம் சார்.
சார். இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு தேனி நாடாளுமன்ற தொகுதியில திமுகவை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கிறீங்க. தேனி பாராளுமன்ற தொகுதி உற்று நோக்கி பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி. பதவி ஏற்கும்போது நாடாளுமன்றத்தில் சைலண்டா முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை காமிச்சு ஒரு சம்பவத்தை பண்ணீங்க. எப்படி இருக்கு இந்த வெற்றி?
மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றிக்கு முழு காரணம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய உழைப்பை தான் சொல்லணும். அவர் அமைத்த கூட்டணி ரெண்டும் சேர்ந்து கழகத்தவர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க நல்லா கடுமையாக உழைச்சாங்க, மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. உங்கள் சவுத் பீட்டின் சார்பாக நான் மக்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், தலைவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நாடாளுமன்றத்துக்கு போனது எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா ராகுல் காந்தி பேச்சை நீங்க நேராக கேட்டிருப்பீங்க, பிரதமர் நரேந்திர மோடி பேச்சை கேட்டிருப்பீங்க. ரெண்டு பேர் பேசும்போதும் எதிர் எதிர் தரப்புல இருந்து அதிகமான முழக்கங்கள் வந்துச்சு. பல எம்பிக்களுக்கு தொண்டை கட்டிச்சுலாம் கூட சொன்னாங்க. எப்படி இருந்தது அது?
சரி, எனக்கு இது நாடாளுமன்றம் முதல் அனுபவம். ராஜ்யசபாவில் இருந்திருக்கேன், எம்எல்ஏவாக இருந்திருக்கேன். இது எனக்கு முதல் அனுபவம். முதல் அனுபவத்தில் இன்றைக்கி எதிர்கட்சியாக காங்கிரஸ் இருக்குது. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கார். ஆரோக்கியமாக ஸ்பீக்கர் தேர்வில் போய் மேடையில் வச்சுட்டு அழகாக பேசினார். ஸ்பீக்கர் வந்து நடுநிலைமையோடு இருங்க, ஆளும் கட்சிக்கு பயக்க வேணாம், எதிர்கட்சி தரப்புக்கு நியாயங்களை சொல்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, விஷயங்களை பேச விடுங்கன்றதை சொல்லி முடித்தார் ஆரோக்கியமாக. ஜனாதிபதி உரை, அதற்கு பதில் தர வேண்டிய கட்டத்தில் ஒரு மூணு நாள் விவாதம். அந்த விவாதத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது இன்னும் பிஜேபி அடங்கலைன்றதை நான் அந்த விவாதத்திலே பார்த்தேன். அந்த விவாதத்தில் ரெண்டு எம்பி இதில் மணிப்பூரில் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டே ரெண்டு எம்பி ஆப்போசிட்டில் ஜெயிச்சிருக்காங்க. பேசுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கேட்டாங்க. அந்த ரெண்டு நிமிஷம் கொடுக்காம அவாய்ட் பண்ணதுனால ரெண்டு மணி நேரம் நாங்கள் எதிர்கட்சிகள் கூசம் போ கோஷம் போட்டு பிரதமர் பேச்சவே கேட்க விடாத அளவுக்கு நாங்கள் கோஷம் போட்டோம். ஏன் அந்த நிலைமை? ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்துட்டு அழகா வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அழகா பேசியிருந்தா விளக்கங்களுக்கு சரியா இருந்திருக்கும்ல. அவங்களுடைய திமிர்த்தனம்.
அதான் எல்லாரும் கோஷம் போடும்போதே மணிப்பூர் மணிப்பூர்னா ஆ ஆ
மணிப்பூர் தான் நாங்கள் பேசுறோம். கொடுமையை பாரு, மணிப்பூர் நடந்த சம்பவத்தை பாரு, பேச விடு, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுன்னு தானே சொல்றோம். அதுல இருந்து தான் தெரிஞ்சேன் அவங்களுடைய அந்த ஒரு அடக்குமுறை.
இல்ல, இனிமே வந்து பாஜக அந்த அளவுக்கு ஆட முடியாது, அவங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது, நிதிஷ் நாயுடு உதவியோடு தான் மோடி இருக்காருன்றெல்லாம் பேசப்படுது.
நாங்க
இன்னொரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இன்னும் பாஜக வந்து கீழே இறங்கி வரல அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாமா?
இறங்கி வரலன்றதே உண்மை. ஜனாதிபதி உரைக்கு பதில் தெரிவிக்கிற தீர்மானத்திலே பார்த்துட்டு இன்னும் அவங்க அந்த பழைய கெத்துல தான் இருக்காங்க. இன்னும் நம்ம சிறுபான்மையினர் அரசு அமைச்சிருக்கோம்ன்ற துளி எண்ணம் கூட இன்னைக்கு இல்லை மோடி கிட்ட. ஆனா ராகுல் காந்தி ஸ்பீச் உண்மையிலேயே நானே அசந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் ஸ்பீச்சு உலக லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு. ஆரோக்கியமான ஸ்பீச்சு. யாரையும் வந்து பிஜேபியவோ ஆர்எஸ்எஸ்ஓ குறைச்சி பேசலை. நீங்க செய்யற தவறத்தை சுட்டி காட்டினார். ஒரு ஒரு இந்துத்துவா கொள்கையில நீங்க போறீங்க, மதம் சார்பில்லாத நாடு நம்ம இந்தியா, நீங்க மத சார்ந்து போறீங்க, அது தவறுன்றதை சுட்டி காட்டி அழகா படத்தை காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம பிஜேபி செஞ்ச தவறுகள் இனி வரக்கூடிய நன்மைகளை பத்தி அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதற்கு வந்து பேச விடாம ராஜ்நாத் சிங்கு, அமித்ஷா, பிரைம் மினிஸ்டர் மோடி மூணு பேரும் குறுக்கீடு ரொம்ப இருந்துச்சு. இது வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது இவ்வளவு குறுக்கீடு நான் வந்து பார்க்கல.
ஏண்டா நியாயத்தை பேசுறாரு ராகுல் காந்தி?
இல்ல, இன்னொன்னு பத்து வருஷமா எதிர்கட்சி தலைவரே இல்லைன்னு
இல்லைன்னு இருக்கு. அந்த நிலையில இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது இவ்வளவு குறுக்கீடு தேவையில்லை. ஆரோக்கியமா பேசுறத கேட்டுக்கிட்டு உள்வாங்கிட்டு அவங்க ரிப்ளை கொடுக்கணும். ரிப்ளை கொடுக்கறது தான் டைம் இருக்கே பிரைம் மினிஸ்டருக்கு. ஏன் அதை பேச விடாம தடுக்கணும்? ஏன்டா உண்மையை பேசுறாரு ராகுல் காந்தி?
இல்ல, அவரு இந்துக்களை தவறா பேசுறாரு ராகுல் காந்தின்றதானே பிரதமர் சொன்னாரு.
இந்துக்களை தவறா பேசல சார். இந்துத்துவா கொள்கைகளை நீங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா போறீங்க, தவறா பயன்படுத்துறீங்க, அது தவறு. எல்லா மதமும் ஒண்ணு சேர்ந்த நாடுதான் இந்தியான்றதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அது அவங்க தப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க பார்லிமெண்ட்ல, அது தவறு.
இப்ப நீங்க திமுக சார்பா எம்பியா இருக்கிறீங்க. சீனியர்ஸ் எல்லாம் எப்படி பழகுறாங்க? இப்ப ஆராசாவா இருக்கலாம், டிஆர் பாலுவா இருக்கலாம், அது எப்படி இருக்கு?
இல்ல இல்ல கூட்டுக்குழு தலைவராக திருமதி கனிமொழி இருக்காங்க. லோக்சபாவுக்கு அண்ணன் டிஆர் பாலு இருக்காரு. அங்கே அண்ணன் திருச்சி சிவா இருக்கார் ராஜ்யசபாவுக்கு. எல்லாரும் நல்லா பழகுறாங்க. ஒரு கூட்டம் போட்டாங்க, ஜாயின் கூட்டம், நம்ம டிஎம்கே ராஜ்யசபா லோக்சபா எம்பிக்கள் கூட்டம், ஒரு கெட் டுகெதர், டின்னர்லாம் வச்சு சாப்பிட்டோம். பல விஷயங்களை பேசணும். சபையில் இப்படி தான் ஒழுங்காக நடக்கணும். மந்திரிகளை வந்து உங்கள் பெர்சனலில் இல்லாமல் தொகுதி சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளாக இருந்தால் போய் பாருங்கள், அனுமதி கேட்டு பாருங்கள், தவறில்லை. சில விஷயங்கள் டெபேட்டு எதுவும் பேசுகிறா இருந்தால் கொடுக்க நாங்கள் அனுமதி தரோம்ன்ற ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை தலைவர்கள் சொன்னாங்க. பெருந்தன்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
தென் மாவட்டங்கள்ல திமுக கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னு பேசப்பட்ட சூழல்ல கோவையில ஜெயிப்பாங்களா, மேற்கு மண்டலத்திலையும் தென் மாவட்டங்களையும் திமுக கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு சொல்லப்பட்ட சூழல்ல கோவையில ஜெயிப்பாங்களா, தேனியில ஜெயிப்பாங்களா, கன்னியாகுமரியில ஜெயிப்பாங்களான்ற ஒரு கேள்வியெல்லாம் அதெல்லாம் தாண்டி திமுக நாற்பது இடங்களும் வெற்றியை பெற்றுட்டாங்க. தேனி பொறுத்த வரைக்கும் திமுகவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் மிகப்பெரிய வளர்ச்சி சார். சோழவந்தானில் ஐம்பத்தெட்டாயிரம் ரூட் லீடிங் சார். உசிலம்பட்டியில் எழுபதாயிரம் ரூட் லீடிங்கு. இங்கே வந்து பார்த்தா பெரியகுளத்தில் முப்பத்தேழு, ஆண்டிப்பட்டியில் முப்பத்தாறு, கம்பத்தில் நாற்பத்தேழு, போடியில் முப்பத்தேழாயிரம் ரூட் லீடிங். போன தடவை நான் பத்தாயிரம் ரூட் மைனஸில் தோத்தேன். எவ்வளோ பெரிய லீடிங்க.
ஓபிஎஸ் கிட்ட
ஸோ மக்கள் வந்து ஆரவாரமாக இருக்காங்கன்னு தானே அர்த்தம் அது. அதாவது உண்மையிலேயே நான் சொல்கிறேன், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய அந்த மூன்று ஆண்டு கால செய்த சாதனை, அவருடைய உழைப்பு ப்ளஸ் கூட்டணி அழகாக வகுத்து களத்தில் கண்டார். நல்ல வேட்பாளர் நிறுத்துறாரு. நாற்பதுக்கு நாற்பது ஸ்வீப் அடித்தாங்க. சோசியல் மீடியாக்கள், டிவிக்கள், பத்திரிகைகள், கோயம்புத்தூர் வராது, தேனி வராது, கன்னியாகுமரி வராது, கோவை வராது, இப்படியெல்லாம் பேசி பார்த்தாங்க. அதெல்லாம் மீறி கடலூர் வராது, தருமபுரி வராது, ஒரு பத்து தொகுதியை வந்து கணக்கு பார்த்து நாங்கள் பத்துலேயும் நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்லாம் பேசி பார்த்தாங்க. பத்தையும் க்ளோஸ் பண்ணி நாற்பதுக்கு நாற்பது அடிச்சார்ல.
இல்லை, ஆனால் பதினோரு தொகுதிகளில் பாஜக ரெண்டாவது இடம், பாஜக கூட்டணி ரெண்டாவது இடம், அதுல தேனியிலையும் கூட ரெண்டாவது இடம் இல்லை டிடிவி தினகரன். டிடிவி தினகரனும் அதிமுகவும் சேர்ந்தா உங்களை பீட் பண்ணிட முடியும் அப்படின்ற நிலை இருக்கா?
Dinakaran Dinakaran team, A D M K, நாம் தமிழர் கட்சி மூணு சேர்ந்தாலுமே நான் அறுபத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறேன். ஸோ அது அவ்வளோ பெரிய லீடிங்கெல்லாம் சொல்ல முடியாது. என்னுடைய லீடிங் ஓட்டத்தானே அவர் வாங்கியிருக்காரு. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு லீடிங் காட்டிருக்காரு, அதை தானே வாங்கியிருக்காரு. நான் வாங்கின ஓட்டு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டில்.
இல்ல, ஆனா இப்ப இணைப்பை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அதிமுகல, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இணைப்பு அவங்க கட்சிக்குள்ள அது இணைப்பு வந்தாலுமே இப்போ இருக்கிற லீடிங்கை வச்சு பார்க்கும்போது நான் ஜெயிக்கிறேன் தேனி பார்லிமெண்ட்டு, ரைட்டா? இணைஞ்சாலுமே எங்களுக்கு பாதிப்பு இல்லைன்றேன்.
இல்ல
பிளஸ் அண்ணா அண்ணா திமுகவுடைய உழைப்பு, அண்ணன் தளபதியினுடைய உழைப்பு இருக்கு, மக்கள் எங்க பக்கம் இருக்காங்கன்றதை இந்த ரிசல்ட்டா கொடுத்துருக்காங்க பாராளுமன்றத்தில்.
இல்ல அப்ப போன பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வி சந்திச்சீங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒரு தோல்வி சந்திச்சீங்க. அப்ப இல்லாதது இங்க என்ன ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதே அந்த மூணு வருஷம் செஞ்ச சாதனை திமுக அரசு இந்த மூணு வருஷம் மக்களுக்கு செஞ்ச சாதனை, குறிப்பா மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இலவச பெண்கள் பேருந்து பயணம், அந்த முத நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு வேண்டிய திட்டம், காலை சிற்றுண்டி, பல்வேறு திட்டங்களை சொல்லலாம் சார். எல்லாம் லம்ப் லம்பா போகுது மக்களுக்கு. லட்சக்கணக்கான மக்கள் அதில் பயன்படுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பயன்பெறல, கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறாங்க. மூணு வருஷம் அனுபவிச்சிருக்காங்க. அதன் பேர்ல எங்க திமுகவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு, ஆரோக்கியமான வெற்றி இருக்கு.
இப்ப நீங்க ஓட்டு கேட்டு போன சில பகுதிகளில் கூட அந்த மகளிர் உரிமை தொகை பத்திலாம் சிலர் கேட்டாங்க. இப்ப அதெல்லாம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்ல, மகளிர் உரிமை தொகை இன்னும் கொஞ்சம் பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. நிச்சயமா நம்ம தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதிகிட்ட நாங்களும் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அந்த விடுபட்டு போன பதினஞ்சு லட்சம் பேர் கொடுன்னு இருக்காங்க, கொடுக்குறோம்னு இருக்காங்க. நிச்சயமா கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
tttv தினகரன் உங்க குரு, குரு சிஷ்யனுக்கான போட்டி இதுன்னெல்லாம் பேசப்பட்டது. tttv தினகரனுக்கே குருவாயிட்டீங்களா இப்ப?
இல்லை, குரு சிஷ்யன் பேசினதே தப்பு. ஃபர்ஸ்ட் நான் ஒரு இயக்கத்தில் மாவட்ட செயலாளர் வேட்பாளர், அவர் ஒரு இயக்கத்தில் வேட்பாளர். இதுல என்ன குரு சிஷ்யன்? அவர் இயக்கத்திலேருந்து வெளியே வந்த பிறகு என்ன குரு சிஷ்யன்ற? இது இதே தவறான ஒரு பத்திரிகை செய்தி. இதுல இப்போ நான் வந்து ஆரோக்கியமாக அரசியல் பண்ணேன். நான் என் சொந்தக்காரனவோ என் குடும்பத்தவோ களத்தில் இறக்கி நான் அரசியல் பண்ணலை. திமுக அதை தலைவர், கட்சி தொண்டர்கள், கூட்டணி கட்சிக்காரங்களை வச்சு தான் நான் களத்தில் இறங்கினேன். மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அவர் அப்படி இல்லை. தினகரனுடைய ஸ்டைல் என்னன்னா, வெளியூர்காரங்க ஒரு ஆயிரம் பேர் இங்கே கூட்டு வந்து வச்சுக்கிட்டு லோக்கல் ஆள் இல்லாமல் படை திரட்டினாரு. சில தவறான வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு. மக்கள்கிட்ட அதை எடுபடலை.
இப்போ அதிமுக இணைப்பு அவங்களோட கட்சி, நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, அதை பத்தி நீங்க இப்ப பேசக்கூடிய சூழல்ல இல்லைன்னாலும் ஒரு வல் வலிமையான எதிர்கட்சி வேணும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிற சமயத்துல அது அதிமுகவா இருக்க முடியுமா இல்ல பாஜகவா இருக்க முடியுமான்னு நினைக்கிறீங்களா?
சரி, நாங்கள் வந்து இன்னைக்கு வலுவான கட்சி திமுக, கூட்டணி வலுவாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது பொசிஷனில் பிஜேபி வருதா இல்லை அதிமுக வருதா இல்லை நாம் தமிழர் வருதான்றது தெரியாது.
தேர்தல் வந்தால் தான் தெரியும். அவங்களுடைய அணுகுமுறை வச்சு தான் ரெண்டாவது பொசிஷன்.
இல்ல, பாஜக ரெண்டாவது இடத்துக்கு சில இடங்கள்ல வருது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? அது ஆரோக்கியமான சூழலா தமிழ்நாட்டுக்கு?
தமிழ்நாட்டுக்கு அது ஆரோக்கியமான சூழல் இல்லை, ரைட்டா? ரெண்டாவது இடத்துக்கு வர்றது பல கட்சிகளை கூட்டணி வச்சு வர்றாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கட்சியெல்லாம் கூட்டணியில் பிஜேபி கூட இருக்குமான்றது தெரியல. அந்த டயத்தில் தான் நம்ம சொல்ல முடியும். இருந்த போதிலும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது பொசிஷனுக்கு பிஜேபி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து திமுக வர்சஸ் அதிமுக தான் வருமே தவிர பிஜேபி வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை.
திமுகவை எதிர்க்கிறவர்களுக்கு இன்னைக்கு கட்சிகள் அதிகமாயிருச்சு. இப்ப நாளைக்கு விஜய் வந்தாலும் அதுதான் செய்ய போறாரு. ஆல்ரெடி பாஜக இருக்காங்க, நாம் தமிழர் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அதிமுக இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா திமுகவுக்கு சரியான போட்டியா அமையும்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
எங்களுக்குன்ட்டு ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல சார், ரெண்டு கோடி மெம்பர்ஸ் நாங்கள் டிஎம்கேல, ப்ளஸ் நாங்கள் செஞ்ச திட்டங்கள். அவர் விஜய் கட்சி ஆரம்பித்தாலுமே ஆரம்பித்தாலுமே வாக்காளர்கள் எங்கேருந்து போக போகிறாங்கன்னு தெரியல. இல்லை, ஃபஸ்ட்டு ஏடிஎம்கேலேருந்து போகிறாங்களா இல்லை மற்ற கட்சியிலேருந்து போகிறாங்களான்னு தெரியல. இல்லை, அவர் எலெக்ஷன்லேருந்து எவ்வளோ ஓட்டு வாங்குறான்ற பிறகுதானே அது ரிசல்ட் தெரியும். இன்றைக்கி எங்களுடைய பலம் ரெண்டு கோடி தொண்டர்கள் இயக்கத்தில், ப்ளஸ் கூட்டணி, ப்ளஸ் தமிழ்நாடு முதல்வர் செஞ்ச சாதனை மூணு வருஷம், இந்த மூணை வச்சு அழகாக கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல சட்டமன்ற தேர்தல், அழகான கூட்டணியை வச்சு அண்ணன் தளபதி தான் மீண்டும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வருவார்.
எம்பி ஆனதுக்கு அப்புறம் சைக்கிள்ல போக ஆரம்பிச்சிட்டீங்க போல.
எம்பி ஆன பிறகு இல்லை, எப்பயுமே நான் வாக்கிங் போவேன், சைக்கிளிங்கும் போவேன். முதல்ல சைக்கிளிங் போவேன், யாரும் கண்டுக்கல. இப்போ எம்பி ஆன பிறகு சைக்கிளும் போவேன், அது ஒரு ட்ரெண்டாக மாறிக்கிடுச்சு.
அதை மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க? இதுக்கு முன்னாடி நீங்க நிறைய மக்களை போய் சந்திச்சிருப்பீங்க.
சந்திச்சிருக்காம
இப்ப ஒரு எம்பியா மக்களை போய் சந்திக்கும் போது அவங்க எப்படி அதை பாக்குறாங்க?
யூஸ்ஃபுல்லாக சார், நான் மக்கள்கிட்ட இப்போ என்ன ஒரு ஆச்சரியத்தை பார்க்குறேன்டா, நான் யூஸ்ஃபுல்லாக எப்பயுமே காலையில் வாக்கிங் போயிட்டு ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிடுவேன். மாவட்ட செயலாளர் இருக்கும்போது டீ சாப்பிடுவேன். மதிய டயத்தில் ஹோட்டலில் போய் நானாக எங்கள் செட்டு குரூப்பெல்லாம் போய் சாப்பிடுவோம். இப்பயும் நான் அதைத்தான் செய்கிறேன். வாக்கிங் போயிட்டு ஒரு டீ கடையில் டீ சாப்பிடு, பர்றா எம்பி வந்து டீ கடையில் டீ சாப்பிட்றாருன்றாங்க. சாப்பிட போனால் ஏ ரொம்ப எளிமையாக இருக்கீங்களேன்றாங்க. இது நான் முதல் செஞ்சது தான் இப்பயும் செய்கிறேன். ஆனால் எம்பின்ற ஒரு இதில் போகும்போது இன்னும் மக்கள் என்கிட்ட இன்னும் க்ளோஸ் ஆகுறாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நல்லாவும் இருக்குது இந்த செயல்.
இப்ப இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா யாரெல்லாம் அமைச்சர் ஆயிருப்பாங்க அப்படின்ற பேச்செல்லாம் இருந்துச்சு. இப்ப அது நடக்கல. சில விமர்சனங்கள் கூட வந்துச்சு, இவங்க பாராளுமன்றத்தில் கேண்டீன்ல போய் டீ வடை தான் சாப்பிட போறாங்க அப்படின்னு. அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? இப்ப இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்த பிறகும் ஒரு எம்பியா என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி அரசுகிட்ட எங்களுக்கு நியாயமான கோரிக்கை. இப்போ நான் தேனி பார்லிமெண்ட்டில் எம்பியாக இருக்கேன். எங்களுக்கு மூணு விஷயம் முக்கியமாக வேணும். ஒன்று, திண்டுக்கல் தேனிக்கு ஒரு ரயில் இணைப்பு பாதை வேணும், புது ரயில் பாதை வேணும்.
உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி, போடிக்கு பைபாஸ் ரோடு வேணும். ரைட்டா? முல்லை பெரியாறு அணையில் பேபி டேமை பலப்படுத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி தேக்கணும். சாக்குலூத்து மெட்டுக்கு ஒரு தார் சாலை வேணும். சுற்றி போனால் ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றி போகணும் அந்த எஸ்டேட்டுக்கு அவங்க. இதில் எட்டு கிலோமீட்டரில் தோட்டத்துக்கு போயிடுவாங்க. மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலைக்கு தார் சாலை போட்டு பஸ் போக்குவரத்து கொடுக்கணும். முல்லை பெரியாறுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் ஆண்டிப்பட்டி கம்மாய்களுக்கு தண்ணி கொடுக்கணும். சோழ வந்தானில் மேக்சிமம் ட்ரெயின் எந்த ட்ரெயின் நிற்கிறது இல்லை, அந்த ட்ரெயினை நிப்பாட்டணும். எல்லா ட்ரெயினும் மேக்சிமம் நிப்பாட்டி நின்று போகிறது மாதிரி ஸ்டாப்பு கேட்கறது மாதிரி இந்த நாலஞ்சு கோரிக்கைகளை தான் இந்த அஞ்சு வருஷமாக நான் பேச போகிறேன். வேறு எந்த சப்ஜெக்ட்டும் சத்தியமாக பேச போகிறதில்ல. இந்த தொகுதி மக்கள் இது இதுதான் மே பேசிக்காக தே தேவை.
மக்களுக்கான தேவைதான்.
பல எம்பிக்கள் கேட்ட கோரிக்கை நிறைவேறல. நான் வந்து முழுமையாக அஞ்சு வருஷம் பாராளுமன்றத்தில் அமைச்சர் சம்மந்தப்பட்ட அமைச்சர்களில் துறைகளில் பார்த்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு அஞ்சு வருஷம் பாடுபட போகிறேன்.
இல்ல பாஜக இறங்கி வந்த மாதிரி தெரியலங்கிறீங்க.
ஆமாம், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நியாயமான கோரிக்கையை செய்யணும்ல. பிறகு ஒரு ஒன்றிய அரசு பிறகு இங்கே எம்பி தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இல்ல இன்னைக்கு கூட முதலமைச்சர் சொல்லியிருக்காருல்ல, ஒன்றிய அரசு பல தோல்விகளுக்கு பிறகும் பாடம் கத்துக்கல, தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், செய்ய மாட்டேன்றாங்க. நாங்கள் போராடுவோம், எங்கள் கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்துவோம், செய்யுங்கன்னு சொல்லுவோம்.
தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பாஜக எதிரான ஒரு பாலிடிக்ஸ் தான் இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் மனநிலை அப்படி இருக்குன்னா பேசப்படுது. இப்போ நீங்க டெல்லிக்கு போனீங்க இல்லையா, இப்போ உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவ் கூட தீவிரமா பாஜகவை எதிர்த்து பேசுறாரு. அங்கேயும் உத்தரப்பிரதேசலும் அகிலேஷ் யாதவ் கட்சி ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த பாலிடிக்ஸ் எப்படி பாக்குறீங்க? டெல்லியில நீங்க போனதை வச்சு கேட்கிறேன்.
அதான் சார், டெல்லி அந்த வாரணாசியில் பிஜேபி தோத்தது, இது குஜராத்தில் இது யூபியில் வந்து அகிலேஷ் யாதவ் ஜெயித்தது மிகப்பெரிய மாற்றத்தை பிஜேபி கிட்ட கொண்டு வந்திருக்கு. அவங்க உண்மையிலே பயந்துட்டாங்க, இவ்வளவு வீழ்ச்சி வரும்னு அவங்க நினைக்கல. இங்கிட்டு நம்ம தெலுங்கு இது ஆந்திரா சில இடங்கள்ல தான், டெல்லி சில இடங்கள்ல தானே தூக்கி அவங்கள இந்த அளவுக்கு லிஃப்ட் பண்ணியிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு சீட்டு வந்திருக்கு. ஸோ இந்த தோல்வியை வந்து ம உள்ளூரை நாங்கள் பார்க்குறோம், அவங்க ஃபீல் பண்ணுறதை பார்க்குறோம். இதை வச்சுக்கிட்டு எல்லா ஸ்டேட்டையும் ஒரே மாதிரி பார்க்கணும். பிஜேபி ஆளுகிற மாநிலத்தை மட்டும் வளர்ச்சிக்கும் மற்ற எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை வீழ்ச்சிக்கும் கொண்டு போக நினைச்சா நிச்சயமாக நடக்காது. அதை நாங்கள் விட மாட்டோம்.
வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சர் சந்திச்சிருப்பீங்க, என்ன சொன்னாரு?
ரொம்ப சந்தோஷப்பட்டார், வாழ்த்து சொன்னார்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் நீங்க எதிர்பார்த்த வெற்றி வரல, இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் வந்திருக்குன்னும் போது
ஆமாம், உண்மையிலே மனசார சந்தோஷப்பட்டார். எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதிமுக பத்தி நீங்க பேச முடியாதுதான், இருந்தாலும் அதிமுக பத்தின உங்களோட கருத்து என்ன? இப்ப நடக்கிற இணைப்பு நடக்கணும்னு சொல்றத பத்தி.
அவங்களுக்குள்ள அதான் சார், அதான் சார், ஒரு தலைமைக்கு உண்டான ஒரு தனித்துவம் அவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லைன்னு தான் அந்த நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆறு பேர் போய் பார்த்தாங்க தனிப்பட்ட முறையில். அது இப்படி போய் பார்த்ததே கட்சிக்கு வீக்கு தானே, தலைமை முடிவுக்கு கட்டுப்படலன்னு தானே அர்த்தம். அது ரைட்டா? எந்த ஒரு தலைமையில் அந்த அம்மா இருக்கும்போது இப்படி ஆறு பேர் போய் பார்த்துருவீங்களா? ஒரு முடிவை சொல்லிடுவீங்களா? நீ ஒரு கருத்தை சொல்லிடுவீங்களா? அது இப்படி வந்ததே பழனிசாமிக்கு இது வீக்கு தானே.
இல்ல பழனிசாமி வீக்கா இருக்காருன்னா அங்க பாஜக மேல வருது இல்ல, அதனை அதையும் நம்ம கவனிக்கணும்ல.
பழனிசாமி வீக்கா இருந்தாப்புல பிஜேபி வளர்ந்துராது. அவங்க கட்சி ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல,
இல்ல அதிமுக காரங்கெல்லாம் பாஜக வந்து சேர்றாங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்ப பாஜக அதிமுக தான் டார்கெட் பண்றாங்கன்றது தெரியுது இல்ல.
இது பண்றாங்க.
அப்ப அது திமுக தானே எதிராக அமையும்.
எங்களுக்கு எதிராக எப்படி அமையும்? அவங்க கட்சி ஓட்ட அவங்க வாங்கி, இவங்க கட்சி ஓட்ட அவங்க வாங்கிக்கிட்டா எங்களுக்கு என்ன அதுல வீக்கு? நாங்க தனிப்பட்ட ராஜாவா இருக்கோம், எங்களுக்கு உண்டான வாக்கு இருக்கு, எங்களுக்கு உண்டான மக்கள் சப்போர்ட் இருக்கு. இதுல எப்படி நாங்க வீக் ஆக முடியும்?
இல்ல இல்ல அதிமுக வீழ்ச்சி அடைஞ்சு பாஜக வளர்ந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க.
நல்லது இல்லை, அப்படி வர்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. ரைட்டா? டிஏ ஏடிஎம்கேக்கிட்ட ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல, அது விழுகத்தானே செய்யும்.
சென்னையில ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு சில சர்ச்சைகள் நடந்துச்சு. சட்டம் ஒழுங்கு குறித்தெல்லாம் நிறைய பேர் கருத்து சொன்னாங்க. இப்போ அதுல ஒரு அறிக்கை வெளிவந்துச்சு. இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பா இந்த மாதிரி ஜாதி மோதல்கள்லாம் அதிமுக ஆட்சியில் இருந்த மாதிரி இப்போ இல்லை, அதை நாங்கள் கணிசமாக குறைச்சிருக்கிறோம் திமுக ஆட்சியிலன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு தென் மாவட்டக்காரர், எப்படி அந்த கருத்தை பாக்குறீங்க?
இல்லை, அந்த மாதிரி சம்பவங்கள் இல்லை, ஒன்று ரெண்டு நடக்குது சார். இது தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஆரோக்கியமாக அரசியல் பண்ணுறாரு சார். ரொம்ப கடுமை, எல்லாத்துலேயுமே கடுமையாக இருக்கார். இப்போ அவருடைய மர்டர் வந்து உண்மையிலேயே யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத மர்டர் தான். அவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மர்டர் வந்து உண்மையிலேயே யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத மர்டர். தாம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர் இல்லத்துக்கே போய் இறுதி மரியாதை செஞ்சுட்டு வந்தார். செஞ்சு வந்தது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்டவர்களை உடனே கைது பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்காரு. ரைட்டா? இனிமேல் இந்த தவறு நடக்காத அளவுக்கு காவல்துறையில் உயர்மட்ட அதிகாரிகளை மாற்றி புது ஒரு வியூகத்தை எடுத்திருக்காரு. நிச்சயமாக இந்த மாதிரி இனி அட்டுழியங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
பாஜக பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை நேற்று கூட உங்க அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி மேல மானநஷ்ட வழக்கெல்லாம் போட்டிருக்காரு, ஒரு கோடி ரூபாய் கேட்டிருக்காரு. அண்ணாமலை சின்ன பையன் நினைக்காதீங்க, நான் என்னெல்லாம் பண்ண போறேன், உங்களை சிறைக்கு அனுப்புவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அண்ணாமலையோட பாலிடிக்ஸ் எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை பாலிடிக்ஸு திடீர்னு இடையில விக்கிரவாண்டி தேர்தலில் நான் தான் வேட்பாளர் நிற்க போகிறேன்ட்டு ஒரு டியூட் பா இது பார்த்தேன், வாட்ஸ்அப் செய்தி பார்த்தேன், அது பொய்யாயிருச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு, லண்டனில் போய் பொலிட்டிக்கல் சயின்ஸு ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் நான் படிக்க போகிறேன்றாரு. எப்படின்றது எனக்கு புரியல. ஃபுல் டைம் அரசியல் இருந்துக்கிட்டு ஆறு மாதம் லண்டனில் போய் படித்தாருங்க. சட்டமன்ற தேர்தல் வருது, எப்படி கட்சி ஆரோக்கியமாக வளரும்? இப்படி ஒரு நிலைப்பாடு.
இல்ல வேற ஏதாவது பொறுப்புக்கு வருவாங்க அது வரைக்கும்.
சரி, நான் நாட்டை திருத்த போகிறேன், நாட்டை வந்து பிஜேபி ஆட்சிக்கு கொண்டு வர போகிறேன்னு சொல்கிற அண்ணாமலை இப்படி பல கால் வச்சு நடந்தால் எப்படி கொண்டு வர முடியும்? ஸோ அவருடைய நிலைப்பாடு ஸ்டெடியாக இல்லைன்னு தான் அர்த்தம். கண்டமானிக்கு நிறையா பேசுகிறாரு, நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நடவடிக்கையில் இறங்கினா நல்லதுன்றதே என்னுடைய எண்ணமா நான் சொல்றேன்.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட இப்போ டிடிவி தினகரன் பேசும்போது அம்மாவின் தொண்டர்கள் வந்து பாஜக கூட்டணியாக தான் ஆதரிப்பாங்க, அதாவது என்டிஏ கூட்டணி ஆதரிப்பாங்க, பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் பேசினாரு. அதுக்கு அதிமுகல பதில் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் நீங்களே கூட வந்து பேட்டிகளில், என்னுடைய பேட்டியிலே சொல்லிக்கிறீங்க, மகளிர் ஓட்டு வந்து திமுக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. இப்போ ஜெயலலிதாவின் தொண்டர்கள், அபிமானிகள் யார் பக்கம் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மகளிர் ஓட்டு அதிகம் வாங்கியிருக்கும்னு இப்போ நான் பாராளுமன்ற தேர்தல் நிரூபிச்சிருக்கேன். நாங்கள் மேக்சிமம் எனக்கு பொறுத்த அளவுக்கு அம்மா இருக்கிற வரைக்கும் மகளிர் ஓட்டு ரெட்டலைக்கு தான் போச்சு அதிகமாக. இன்னைக்கு உதயசூரியனுக்கு அதிகமாக வந்திருக்கிறது காரணம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி கொடுத்த திட்டங்கள். குறிப்பாக மகளிருக்கு நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காரு. அந்த திட்டத்தின் வாயிலாக லம்பா ஓட்டை உதயசூரியன் பக்கம் திருப்பியிருக்காரு. ஸோ இது இப்படிதான் வருமே தவிர தினகரன் சொன்னது மாதிரி தினகரன் இங்கேயும் வந்து தேனியில் எவ்வளோ சவடால் விட்டு பார்த்தாரு, பேசி பார்த்தாரு, ஏன் ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியல? இடை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போய் நீங்கள் பேசி உங்கள் பேச்சை கேட்டு நம்பி உங்களுக்கு ஓட்டு விழும்ன்றது எப்படி நம்ப முடியும்? இங்கேயே உங்கள் பேச்சு எடுபடலை, நீங்கள் வேட்பாளர், இன்னொரு வேட்பாளருக்கு ஒரு போய் பிரச்சாரம் பண்ணால் அந்த பேச்சை எப்படி மக்கள் நம்புவாங்க?
அவராலே ஜெயிக்க முடியலங்கிறீங்க.
ஜெயிக்க முடியல, அவரு போய் எப்படி பேச்சு, அந்த பேச்சு எடுபடாது.
இப்போ உங்களை எதிர்த்து இந்த பகுதியில அரசியல் செல்வாக்கோட இருந்தவங்க ஓபிஎஸ், நீங்க அவரை எதிர்த்து போட்டிட்டீங்க, தினகரன் அவர் எதிர்த்தும் போட்டிட்டீங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒரு அரசியல்ல ஒரு தோல்வி முகமா இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எனக்கு தெரிஞ்சு சார், ஒரு தலைமையில் வந்து இருக்கும்போது இப்போ என்னுடைய தளபதி அண்ணன் முதல்வர் என்னை நம்புறாருன்னு சொன்னால் நான் வந்து உண்மையான விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி நான் கட்சிக்கு நல்லா நடக்கணும். நான் வந்து என்னுடைய சுயநலத்துக்கு தப்பு தப்பாக தலைமைக்கு ஒரு தகவலை சொல்லி கீழே இருக்கிறவங்க மேலே தவறான நடவடிக்கை எடுத்தால் இறைவன் ஒருத்தர் இருக்கான்றது இன்றைக்கி தான் நான் புரிஞ்சேன். தினகரன் என்கிட்ட தோக்குறாரு, அன்னை ஓ பன்னீர்செல்வம் ராம்நாதன் உழுவி தோக்குறாரு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து அந்த அம்மா கிட்ட தப்பு தப்பாக பல செய்திகளை சொல்லி நிறைய பேரை பழி வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். அது இன்னைக்கு வந்து எப்படி ரிசல்ட் கொடுக்குது பாருங்க. இயற்கை ஒன்று இருக்கு பாருங்க. அவன் நான் வந்து அப்பதான் நான் ரியலைஸ் பண்ணேன், க அதாவது இயற்கை கடவுள் இருக்காரு, ரெண்டாவது இயற்கை ஒன்று இருக்கு. ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது யாரும் தவறு பண்ணக்கூடாதுன்றதை அப்பதான் நான் உணர்ந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி நிலைமையில இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு வீழ்ச்சி சென்றது காரணம் உண்மையா இல்லை தலைமைக்கு.
ஜெயலலிதாவும் சரி, எடப்பாடி இருந்தப்பவும் சொல்றீங்களா?
ஆஹ் ரெண்டு பேருமே உண்மையா இல்லை. அப்ப எடப்பாடி இருக்கும்போது கை கோர்த்து துணை முதலமைச்சரான அண்ணன் பன்னீர்செல்வம், இப்ப எதுக்கு நீங்க ஊழல் ஆட்சின்னு வெளியில வரணும்? நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது நல்லா மனுஷன் தானே பழனிசாமி.
தோத்த பிறகு ஏன் வெளியே வரீங்க?
இப்ப டிடிவிக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி பவர் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஆமா, பவர் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க, எடுபடலை. மக்கள் வந்து சரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க இப்ப.
மக்கள் உங்க பக்கம் இருக்காங்க.
ஆமா,
தொடர்ச்சியா நான்கு ஐந்து தேர்தல்கள்ல அதிமுக கூட்டணிக்கு வெற்றி, அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா நினைக்க முடியுமா? கூட்டணி கட்சிகள்லாம் வந்து திமுகவை ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க, ஒரு சரியான எதிர்கட்சி இல்லை தமிழ்நாட்டில், ஒரு சரியான எதிர்கட்சி வேணும், இந்த தொடர் வெற்றியை கூட ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு யூகிக்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்லைங்க, திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதி, திமுக பெரிய கட்சி, கூட ஒரு பத்து பன்னெண்டு கட்சி கூட்டணி வச்சிருக்காரு. அந்த கூட்டணி கட்சிகள் மனசு பாதிச்சிடக்கூடாதுன்ற விஷய விதயத்துல தான் கூட்டணியை அமைக்கிறாரு. இப்போ சப்போஸ் இப்போ தேனியை வந்து தி காங்கிரஸ் நின்றுச்சு, அவங்களுக்கு இதை டிஎம்கே எடுத்துக்கிட்டு திருநெல்வேலியை காங்கிரஸ் கொடுக்குறாரு, கோட்டை, ரைட்டா? கம்யூனிஸ்ட் வந்து இப்போ திண்டுக்கல் வந்து இப்போ இதில் நின்றாங்க, கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களுக்கு ஈஸியான தொகுதி திண்டுக்கலை தர்றோம்ன்றாரு. அவருடைய பெருந்தன்மையா கூட்டணி புரிஞ்சுக்கிறாங்கல்ல. ஸோ இப்படி ரொம்ப விட்டு கொடுத்து போறாரு. தான் எடுத்துக்கிற முடிவுக்கு நீங்க கண்ட்ரோல் பண்ண வரணுன்றதெல்லாம் தோழமை கட்சி மிரட்டுற தோணிலாம் அண்ணன் பேசல. ரொம்ப இறங்கி அவங்களுடைய வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எது சாதகமோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின்.
இல்ல, அதே சமயத்துல ஆட்சியில் நடக்கிற சில தவறுகளை கூட எதிர்கட்சிகள் சுட்டிக்காட்ட மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது இல்ல?
சுட்டி காட்டுறாங்க, சுட்டி காட்டுறதை அதை பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதை அதை அவாய்ட் பண்ணலை. சில விஷயங்களை சொல்றாங்க, அது புறா அதுக்கு உடனே சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுத்து
இல்ல, இப்ப நீங்க உங்க பார்வையிலேயே அதிமுக வீக்கா இருக்கு, பாஜக வராது, இப்போ மற்றது கூட்டணி மற்ற கட்சிகள் விசிகாவா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், எல்லாம் திமுக கூட்டணியில இருக்காங்க. அந்த நேரம் அந்த இது சரியா இருக்குமா?
ஓகே கரெக்டாக தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணி தான் தொடரும். இதே மாதிரி திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வளரும். அண்ணன் தமிழ்நாடு முதல்வர் தளபதி தான் மீண்டும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வருவார். இன்னும் பல திட்டங்களை தமிழ்நாட்டு கொடுப்பாரு. அமோகமான வெற்றியை நான் திமுக கூட்டணி பெறும்.
புதுசா விஜய்னு ஒருத்தர் வராரு.
வரட்டும் சார், களத்தில் இறங்கி பார்க்கட்டும் சார். அரசியல்ன்றது பெரிய விஷயம் சார். அண்ணன் ரஜினிகாந்தே பயந்தாரு. பயந்த இடத்துல வந்து ஒருத்தர் நடிகர் விஜய் வாரான்னு சொன்னா உண்மையிலே வரவேற்கிற, வரட்டும், தப்பு இல்லை. வந்து களத்தில் நின்று போராட்டத்தை சந்திக்கட்டு, மக்கள்கிட்ட போய் பார்க்கட்டு, பிரச்சனை என்னன்னு தெரியட்டும். அதை ஃபேஸ் பண்ணாதானே தேர்தல் களம் வெற்றியா தோல்வியான்னு தெரியும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி.